Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து ஓசூருக்கு போயிருந்தேன். நானும் பக்கத்தில் இருக்காங்களா அந்த அக்காவும் சேர்ந்து நான் என்னென்ன வாங்கி வந்து வாங்க போயிருந்தேன் அப்படின்றத வந்து நான் வீடியோக்குள்ளே வந்து ஆட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து மாஸ்க் போட்டுட்டு தான் வந்து பஸ்ஸில் போனேன். போனதுமே அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நான் என்னோடய வீடை எப்பவும் பார்க்க முடியும். அதை பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு ஒரு ஹாப்பியாகிடுச்சு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே உண்மையாகவே. ஓகே, நம்ம என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் கெஸ்ஸிங்கில் இருந்திருக்கல. சும்மா அப்படி போயிட்டு வரலாம் அப்படின்றது தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதில் வந்து ஒரு குகை மாதிரி வந்து விநாயகர் வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏதோ நாங்கள் வந்து ஒரு குகைக்குள்ளே ஹனுமான் வயிற்றுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நீங்களே பாருங்கள், கண்டிப்பாக எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, சரிங்கக்கா. மொத்தமாக எவ்வளோங்கக்கா? சரி, ஓகேங்கக்கா. சரி.
எங்கப்பா செம்மையாக இருக்குக்கா.
பாரு, அந்த சிவன் ஒரு மாதிரி, இந்த சிவன் ஒரு காசி விஸ்வநாதர். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி கீழே இது தாமரை இருக்கா, அது வேற மாதிரி இருக்கா, அது மாதிரி. புரியுதா? புரியுதா? இதுவும் அது வந்து எத்தனாவதுங்கிறத அந்த நம்பர் போட்டுக்கலாம். இது வேற மாதிரி.
செம்மையாக இருக்குல்ல? பாவம் அவங்க வரவே இல்லை.
இரு, இரு, முடிச்சுட்டு போகிறேன். வெயிட் பண்ணு.
அன்னதானம் இருக்குது, டொனேஷன் பண்ணுங்க சார். இன்னைக்கு லாஸ்ட்டு.
உள்ள போட்டோ எடுக்கக்கூடாதுல்ல?
எடுத்துக்கோங்க. வாங்க.
புரியல. ஆஹா, இந்த மாதிரி போகிறதுக்கு வழி.
மத்தியானம் நல்லா அன்னதானம் இருக்கு, வாங்க சார்.
பார்த்தீங்களா? உள்ள பார்த்து சாமி. அன்னதானம் இருக்கு சார், எதனா டொனேஷன் பண்ணுங்க.
இரு, பாப்பா.
బట్ట పైన పెట్టదు. ఆ స్టీల్ తట్టు చూడు, దాంట్లో ಬೇಡಿ అంటించి.
குகைக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். செம்மையாக இருக்குது சாங் வந்து.
அந்த வண்டி பின்னாடி ஒரு 5 நிமிஷம் நம்ம வண்டி. நீ போகிறதா கூட போங்க.
இப்ப இது போகுமா?
இது ஒன்று வண்டி போகாது. நீ அவன் கொத்தூர் போகிறான் அந்த வண்டி. இப்போ வனல் வண்டி கடையில் நேரம் அங்கே நிற்கிது பாருங்க, 11 வருது பாருங்க, 11 போதும் பாருங்க. இருங்க, எஸ்எம்எஸ் வருவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாமா? வீடியோ வந்து என்னால் அதிகமாக எடுக்க முடியல. இது வந்து 20 ரூபாய் கடையில் அங்கே வண்டியில் இருந்துச்சு, அதை வந்து வாங்கினோம். பாருங்கள், இது வந்து சிப்ஸு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் வெந்தயம், வெந்தயம் இல்லை, இதுவும் 20 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் இது சிப்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் பட்டை, இது வந்து கடுகு, கடுகுன்ற மிளகு, கடுகு. அதுக்கப்புறம் இது வந்து, இது என்னக்கா இது பேர்? அந்த ஓகே, இது எனக்கு பேர் வரல. ஆனால் தண்ணியில் போட்டால் நல்லா ஜல்லி மாதிரி வரும். அதுதான் அதை வெயிட் லாஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதை நல்லா ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பஸ்ஸில் இருக்கும்போது இது வாங்கின பொரி, அதுக்கப்புறம் சாப்பிட முடியலன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து அக்கா வாங்கினது. ரொம்ப அழகாக இருக்கு, கலர் சூப்பராக இருக்கா. ஸ்கேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கான்னு. இது வந்து அக்கா வாங்கினது. இது இந்த போட்டி பெருசு பெருசாக இருக்கு. கடுகு வாங்கியிருக்காங்க பெருசு. அதுக்கப்புறம் இந்த பன் நான் வாங்கினது நல்லாயிருக்கு பசங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
இது எங்கக்கா இருந்துச்சு? ஆ, நல்லாயிருக்கு. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கிளிப்பு, பென்சில், அதுக்கப்புறம் வந்து கிளிப்பு. இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் இது விளையாடுறதுக்கு ரெண்டு மெஹந்தி வாங்கியிருக்காங்க. சிந்தூர் தானேக்கா இது? அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு இதுக்கு.
பெயிண்ட் அடி.
ஆஹா. அதுக்கப்புறம் ஸ்பூன் வாங்கியிருக்காங்க. பசங்களுக்காக வளையல் வாங்கியிருக்காங்க அக்கா. நல்லா இருக்கானா? இப்போ டப்பா தான். அதுக்கப்புறம் இது வந்து ஒருத்தவங்களுக்காக வாங்கினது. அது யாருன்னுட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன், நாளைக்கு வீடியோவில். இந்த ட்ரெஸ் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து மிக்சர், அதுக்கப்புறம் முறுக்கு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இந்த மிட்டாய், இது என்னக்கா சொல்லுவாங்க இதை? கடலை மிட்டாய், கடலை மிட்டாய் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இது சந்தனம் மாதிரி இருக்கும், இது ஒன்று வாங்கினேன். எடுத்துக்கூடாமா. இதை தான் நான் வாங்கின மேட்டு. பாருங்க, இந்த ஒரு மேட்டு, இது ஒரு மேட்டு, இந்த ஒரு மேட்டு. இது நீங்கள் வாங்கினது தானே? ஆ, ஸ்பூன் காமிச்சிட்டேன். அது கூட அம்மா எப்பா கடிக்குது. இது வந்து மசாலாஸ் வந்து போடுறதுக்காக ஒரு அஞ்சு, நாலு இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு ஸ்பூன்ஸ் வாங்கினோம். ஒரு தடவை ஆல்ரெடி வாங்கியிருந்தேன். இது வந்து ட்ரிம்மர் வந்து மிஷினுக்காக வாங்கினது. இந்த பல்பு கூட 20 ரூபாய் தான். சாமிக்கிட்ட அங்கே வெளிச்சமாக இருக்காது பூஜை பண்ணும்போதுன்னு சொல்லிட்டு இது வாங்கினது தான். பாருங்கள் எப்படி இருக்குது ஸ்நாக்ஸு. இதுதான் ஷாப்பிங் நாங்கள் போனது வாங்கினதெல்லாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது தானே? ஓகே, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye bye.